பாப்பா தலை வலி. ஏன்னு கேக்குறேல, இந்த திமுக இருக்கணும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்ச நீதிமன்றத்துல போய் கேஸ் போட்டு விட்டார். எதுக்கா? வாக்காளர் திருத்த பட்டியல்ல தில்லுமல்லு நடக்கிறது, தேர்தல் நடக்கிறச்ச எல்லாம் முறைகேடு நடக்கிறது அப்படின்னு இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கறதுக்காக உச்ச நீதிமன்றத்துல போய் கேஸ் போட்டு விட்டார். ஆனா என்ன பிரயோஜனம், ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாதே. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? எங்களுடைய அத்திம்பேர்கள் எந்த அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு என்ன பண்ணாலும் அவ மேல எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்ட எங்க ஜி டெல்லியில உட்காந்துட்டு. ஏன் அப்படி ஒரு சட்டம்னு கேக்குறீங்களா? அதுக்கு பேர் தான் மனு தர்ம சட்டம், சனாதனம், ராமராஜ்யம். ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு கேக்குறீங்களா? ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே அதிபர். இதுக்கு இடைஞ்சலா திமுக இருக்கிறது. கோர்ட்ல போய் கேஸ் போடுறது, அது மட்டுமா மக்கள் கிட்ட போய் பிரச்சாரம் பண்றது, பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமோ? அதனாலதான் எப்பாடுபட்டாவது எத்தனை ஆரிய குட்டிகளை இறக்கி விட்டாவது இதை தடுத்துடணும், திமுகவை அப்புறப்படுத்திடணும். அதுக்காக தான் திமுக மேல எப்படி அவதூறு பரப்பலாம், வதந்தி பரப்பலாம்னு எழுதிட்டு இருக்கேன். கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் நான் தான்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.